வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு Akshaya Tritiya. அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் Akshaya Tritiya நல்வாழ்த்துக்கள். Akshaya Tritiya நாள் குறித்து பல விரிவான உண்மை விளக்கங்களை எவ்வளவு கூறினாலும் மக்களிடம் எந்த மாற்றமும் இல்லை. மக்களுக்கு கவர்ச்சிகரமான பயன் நோக்க கருத்துக்கள் மிகவும் பிடித்து போய்விட்டது. Akshaya Tritiya நன்னாளில் நகைக்கடைகளில் அலைமோதும் கூட்டமே இதற்கு சரியான சான்று. எப்பாடுபட்டாவது துளி அளவேனும் தங்கம் வாங்கிவிட வேண்டும் என்ற வேட்கை அனைவருடைய மனத்திலும் ஆழமாக வேரூன்றி கிடக்கின்றது. இந்த விஷச்செடியை மனம் என்ற நிலத்திலிருந்து அகற்றுங்கள் என்று கூறினால் மனம் காயப்படுகின்றது. மனம் என்ற ஒன்று மிகச்சிறந்த நண்பன், அதே வேளையில் மிக கொடூரமான எதிரி. மனம் பரிந்துரைக்கின்ற செயல்களை நீங்கள் செய்யும் பொழுதெல்லாம் அது உங்களை ஆறத் தழுவி நட்பு பாராட்டும். மனத்திற்கு எதிரான செயல்களை செய்ய துணிந்தால் அது உங்களை நைய புடைத்துவிடும். திரைப்படம் ஒன்றில் காட்சிகள் அனைத்திலும் கதாநாயகனாக வலம் வரும் ஒருவன் கிளைமாக்ஸில் கொடூரமான வில்லனாக மாறுகின்றான். இதைப்போல மனத்தின் கட்டுப்பாட்டில் நாம் இருக்கின்ற வரையில் மனம் நம்முடன் நட்பு பாராட்டி நல்லவன் போல நடந்து கொள்ளும். எப்பொழுது நீங்கள் உங்களின் சொரூப அல்லது உண்மை இயல்பினை வெளிப்படுத்த நினைக்கின்றீர்களோ அந்த கணம் முதல் மனம் உங்களுக்கு எதிராக பல செயல்களை செய்ய தூண்டும். Akshaya Tritiya நாளன்று தங்கம் வாங்கு என்ற கருத்து நம் மனத்தில் பிறரால் ஏற்றப்பட்ட மாய கருத்து. இதில் உள்ள உண்மை என்ன என்று ஆராய தடையாய் இருப்பது எது? நம்முடைய பயன் நோக்கங்களும் பற்றுகளும் தான் காரணம். எனவே இன்றைய பதிவில் Akshaya Tritiya மிகச்சிறந்த நன்னாள், எனவே இந்த நாளில் இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்ற பட்டியலை தர விருப்பமில்லை. அட்சயம் என்ற வார்த்தையின் பொருளை மட்டுமாவது நன்கு புரிந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். வடமொழியில் ஷயம் என்றால் சிதைவது, சிதைவிற்கு ஆட்படுவது என்று பொருள். அக்ஷயம் என்றால் எது ஒன்று சிதைவிற்கு ஆட்படாமல் அழிவிற்கு ஆட்படாமல் இருக்கின்றதோ அது அக்ஷயம்.
மணிமேகலை தன் கையில் அட்சய பாத்திரம் வைத்திருந்தாள். அதிலிருந்து வந்த அளவில்லாத குறைவில்லாத அன்னத்தை கொண்டு சுற்றி இருப்போரின் பசி பிணியினை போக்கினாள் என்று இலக்கியம் கூறுகின்றது. மணிமேகலை கையில் வைத்திருந்த அட்சய பாத்திரத்தில் அன்னம் குறைவில்லாமல் வந்து கொண்டே இருந்தது. ஏன்? எது ஒன்று பிறரின் துயர் துடைக்க கொடுக்கப்படுகின்றதோ அது குறைவின்றி வளர்ச்சி அடையும் என்பதை இது உணர்த்துகிறது. கொடுத்தலில் கிடைப்பது இன்பம் அல்ல, அது மிகப்பெரிய பேரானந்தம். கொடுத்து வாழும் வாழ்க்கை மட்டுமே உங்களை வளர்ச்சி பாதையில் அழைத்துச் செல்லும். கொடுப்பதை குறைத்து பெறுவதை அதிகப்படுத்தி வாழும் வாழ்க்கைதான் நம் இன்றைய வாழ்க்கையாக அமைந்திருக்கிறது. பிறருக்கு கொடுப்பதற்கு என்று என்னிடம் எதுவுமே இல்லை என்று கூறுவது பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பதற்கான மனம் கூறுகின்ற உபாயம். எல்லா மனிதர்களிடத்தும் தனித்தனி சிறப்பு இயல்புகள் இருக்கின்றன. சிலர் உடல் அளவில் உறுதி உடையவர்களாக இருக்கின்றார்கள். சிலர் உழைத்து பொருளீட்டி செல்வந்தர்களாக இருக்கின்றார்கள். சிலர் கல்வி பல கற்று அறிஞர்களாக இருக்கின்றார்கள். சிலர் வாக்கு வன்மை உடையவர்களாக இருக்கின்றார்கள். சிலர் தன் அளவில் சுதந்திரம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இப்படி பல பல நம்முள் கொட்டி கிடக்கின்றன. எனவே எது ஒன்று நம்மிடம் மிகை, எது ஒன்று குறை என்பது நமக்கே நன்கு தெரியும். நம்மிடம் ஏதேனும் ஒன்று மிகையாக இருக்கின்றது என்றால் அது நமக்கானது அல்ல, பிறருக்கு கொடுப்பதற்கானது என்று புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கொடுத்தல் என்றால் பொன்னையும் பொருளையும் மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று கருதாமல் உங்களிடம் மிகையாக உள்ளவற்றை பிறருக்கு கொடுங்கள். அது உடல் உழைப்பாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், அனுபவ மொழிகளாக இருக்கலாம், ஆதரவான வாக்குகளாக கூட இருக்கலாம். மேலே கூறப்பட்ட பண்புகள் ஏதுமில்லாத மனிதன் இந்த உலகத்தில் இல்லை. எனவே பெறுவதை நிறுத்தி கொடுப்பதை துவக்கும் நன்னாளாக இந்த நாள் அமையட்டும். நகை கடைக்கு சென்று பொன்னை பெறுவதில் உண்டாவது மகிழ்ச்சி. ஆனால் மிகுதியாக உள்ள பொன்னை பிறருக்கு வாரி வழங்குதல் கொடுத்தல் ஆனந்தம். அட்சயம் என்றால் அழிவற்ற ஆனந்தம் என்று பொருள். எனவே Akshaya Tritiya நாள் மட்டுமல்ல, அனைத்து நாட்களிலும் கொடுப்பது என்பது நிரந்தர குணமாக மாற வேண்டும். புராணக் கதைகளும் சில விஷமிகளின் உள்நோக்க பிரச்சாரங்களும் உண்மைகளை உணரவிடாமல் மறைத்து நிற்கின்றன. இந்த கருத்துக்களுக்கு மனம் தூபம் போட்டு ஆராதிக்கின்றது. எனவே மீண்டும் மீண்டும் தவற்றை செய்து கொண்டே இருக்கின்றோம்.
பாத்திரம் ஒன்று அன்னத்தால் நிரம்பி வழிகின்றது. அதனை பிறரின் பசி போக்க எடுத்து கொடுத்தால்தானே பாத்திரத்தில் மேலும் அன்னம் சேர்ந்து அட்சய பாத்திரம் என்ற பெயரை பெறும். எனவே இங்கு அன்னமோ பாத்திரமோ முக்கியமல்ல, கொடுத்தல் என்ற செயல்தான் முக்கியம் என்று உணர்ந்து உங்களுடைய ஆற்றலை, தனித்தன்மைகளை பிறருக்காக, பிறரின் நலனுக்காக கொடுங்கள். எல்லாம் வல்ல அம்மையப்பர் உங்களுக்கு வேண்டியவற்றை கொடுப்பார் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.